ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிர் சுழற்சி, அதாவது crop rotation. அதாவது இன்றைக்கி நம்ம வந்து இந்த பயிர் சுழற்சியை பற்றி நம்ம எதுக்கு பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சில ஃபீல்டு விசிட் போகும்போது சில கரெக்ஷன்ஸ் பார்த்தோம். அதை வந்து நம்ம வந்து அந்த கரெக்ஷன்ஸை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த காணொலியில் மூலிமா நம்ம வந்து அந்த கரெக்ஷனை வந்து சரி பண்ணணும். அது என்ன கரெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சில பேர் வந்து நெல் போட்டாங்க, திரும்ப நெல் வந்து அதே இடத்துல போடுறாங்க. கீரை போட்டிருந்தாங்க, திரும்ப அதே இடத்துல கீரை போட்டுறாங்க. கிழங்கு போட்டிருந்தாங்க, திரும்ப அதே இடத்துல கிழங்கு போட்டிருக்காங்க. தானியம் போட்டிருந்தாங்க, திரும்ப அதே இடத்துல தானியம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பயிரை வந்து பண்ணிவிட்டு நம்ம வந்து திரும்ப அதே பயிரை வந்து திரும்ப அந்த இடத்துல பண்ணுறது வந்து சில கரெக்ஷன் பண்ணணும். அதாவது நீங்கள் ஒரு பயிர் பண்ணீங்கன்னா திரும்ப நீங்கள் அதே பயிர் பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே பண்ண பயிரில் வந்த நோயோ பூச்சி இந்த மாதிரி வந்து சில பிரச்சனைகள் வந்து திரும்ப நம்மளுக்கு வந்து திரும்ப சடனாக திரும்ப வந்து நம்மளுக்கு உடனே வரும். அதாவது நீங்கள் நெல் போட்டிருந்தீங்கன்னா அதில் வந்த நோயும் அதில் வந்த பூச்சியும் நீங்கள் திரும்ப நெல் போடும்போது திரும்ப அதே தாக்குதல் வந்து நம்மளுக்கு திரும்ப வந்து நம்மளுக்கு கண்டினியூவாக நம்மளுக்கு வந்து தொடரும். அப்போ இது வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மண்ணை வந்து வளப்படுத்தணும், என்னோடய தோட்டத்தில் வந்து பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல் வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த பயிர் சுழற்சி முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து இந்த பூச்சி நோய் மற்றும் மண் வளம் மேம்படுதல் இதை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து திரும்ப கொண்டு வர முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு அப்படி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து உங்கள் தோட்டத்தில் வந்து கீரை போடுங்க. கீரை தான் நம்மளுக்கு வந்து குறைந்த ஒரு ஊட்டச்சத்துக்களை வந்து எடுத்துக்கின்னு நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அறுவடை கொடுக்கக்கூடிய பயிர் பார்த்திங்கன்னா கீரை தான். கீரைக்கு வந்து அதிகமாக நீங்கள் வந்து எருவு தேவைப்படாது. கீரை வந்து குறைந்த சத்துல நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக கொடுக்கக்கூடிய ஒரு பயிர். ஃபஸ்ட்டு வந்து கீரை போடுங்க. அது வந்து 30 நாளில் கீரை வந்து நம்மளுக்கு முடிஞ்சிடும். ரெண்டாவது பேட்ச்சு காய்கறி, தக்காளி, மிளகாய், கத்திரி, வெண்டை இதுமாரி நீங்கள் காய்கறி பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு 6 மாதம் காய்கறி போட்டிங்கன்னா 6 மாதம் போய்டுது. அதாவது தேர்ட் பேட்ச் கிழங்கு போடுறீங்க, சிறுவள்ளியோ இல்லை வந்து சக்கரவள்ளியோ இல்லை மரவள்ளியோ இல்லை மஞ்சளோ அது மாதிரி வந்து கிழங்கு போடுறீங்க. அது வந்து 6 மாதம் ஆகும். சக்கரவள்ளி கிழங்கு 6 மாதம் ஆகும். மஞ்சள் இந்த மரவள்ளி இதெல்லாம் 10 மாதம் ஆகும். தேர்டு பேட்ச்சு கிழங்கு போட்டீங்க. ஃபோர்த்து பேட்ச்சு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தானியம் போடுறீங்க, இல்லை சிறுதானியங்கள் அந்த மாதிரி பண்ணுறீங்க. அதாவது ஃபிஃப்த்து பேட்ச்சு பீன்ஸ் குடும்பத்தை சேர்ந்த ஏதாவது ஒரு பீன்ஸ் போடுங்க. இந்த ஃப்ரெஞ்ச் பீன்ஸு, இந்த நீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, லாங் ஹெட் பீன்ஸ் சொல்லுவாங்க அது, இல்லை விங் பீன்ஸு, சிறுகவரை, அந்த மாதிரி பீன்ஸ் குடும்பத்தை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து காற்றில் இருக்கிற நைட்ரஜனை வந்து நம்மளுக்கு வந்து பிளான்ட் வந்து அதை கன்வெர்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து மண்ணுக்கு கொடுக்கும்.
இந்த 5 பேட்ச் வந்து நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கீரை போட்டிங்க 30 நாள் முடிஞ்சிடுது, காய்கறி போட்டிங்க 6 மாதம் முடிஞ்சிடுது, கிழங்கு போட்டிங்க 6 மாதம் 6லேருந்து 10 மாதம் முடிஞ்சிடுது, தானியம் போட்டிங்க ஒரு 4 மாதம் ஆகிடுது, பீன்ஸ் போட்டிங்க ஒரு 3 மாதம் ஆகிடுது. அப்போ வந்து ஒன்றரைலேருந்து ஒரு 2 வருஷம் கிட்ட உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேட்ச்சு இந்த ஒரு 1.5 வருஷம் இல்லை 2 வருஷத்தில் இந்த எல்லாமே நீங்கள் பண்ணிங்கன்னா 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகிடும். அதாவது அடுத்த பேட்ச்சு 3வது வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கீரை போட்டிருந்தீங்களா, அந்த கீரை வந்து இப்போ நம்ம திரும்ப போடக்கூடாது. இப்போ அமராந்த் ஏற்கனவே போட்டிருந்தீங்கன்னா இந்த சிறுகீரை, அரைக்கீரை, பச்சை பொன்னாங்கண்ணி, பச்சை தண்டிக்கீரை, சிவப்பு தண்டிக்கீரை இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா அதை வந்து திரும்ப பண்ணாமல் நம்ம வந்து வேறு குடும்பத்தை சார்ந்த கீரைகள் போடணும். அதாவது அமராந்த் இல்லாமல் வேறு ஒரு குடும்பம், பொன்னாங்கண்ணி அப்படி போடலாம், இந்த பெசலான்னு சொல்லுவாங்க அது போடலாம், சரணக்கீரை அப்படி சொல்லுவாங்க அது போடலாம். இந்த மாதிரி வந்து கீரை குடும்பத்தை சார்ந்த வேறு ஒரு குடும்பத்தை சார்ந்த கீரை போடணும். அதேமாதிரி ஃபஸ்ட்டு காய்கறி போட்டிங்களா, ஃபஸ்ட்டு வந்து தக்காளி, இந்த மிளகாய், கத்திரி, இது வந்து சொலானேசி குடும்பம். இதை நீங்கள் போட்டிங்கன்னா திரும்ப அதே இடத்துல அந்த காய்கறியை பண்ணாமல் வேறு ஒரு குடும்பம், அதாவது வேறு ஒரு குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குக்குர் பீட்ஸ், இந்த கொடி வகை காய்கறி, இந்த சொரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், பாவக்காய் இந்த மாதிரி நீங்கள் போடலாம். அதாவது ஏற்கனவே ஒரு கிழங்கு போட்டிருந்தீங்களா, ஏற்கனவே மரவள்ளி, சக்கரவள்ளி இதுமாதிரி போட்டிங்களா, அடுத்து வந்து போடும்போது வேறு ஒரு கிழங்கு போடணும். இப்போ மரவள்ளி போட்டிருந்தீங்களா, அடுத்த வாட்டி போடும்போது சக்கரவள்ளி போடலாம். அதேமாதிரி ஏற்கனவே ஒரு தானியம் போட்டிங்களா, அதுக்கு பதில் வேறு ஒரு தானியம் போடலாம். பீன்ஸை வந்து திரும்ப நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா பீன்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்மளுக்கு வந்து காற்றில் இருக்கிற நைட்ரஜனை வந்து நம்மளுக்கு எடுத்து நம்மளுக்கு வந்து மண்ணுக்கு கொடுக்கும். அதனால் பீன்ஸை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அதாவது இதுதான் நம்மளுக்கு வந்து பயிர் சுழற்சி முறை. ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதில் வந்து போட்டிங்க, அதில் வந்து ஃபஸ்ட்டுலேருந்து ஒரு ஒன்றரைலேருந்து 2 வருஷம் வரைக்கும் ஒரு பேட்ச் முடிஞ்சிடுது. திரும்ப நீங்கள் அடுத்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது மொதல் வருஷம் நீங்கள் எந்த பேட்ச் படி போட்டிங்களோ அதே பேட்சை இதில் போடாமல் வேறு ஒரு மாற்றி போடணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 வருஷத்துலேருந்து நீங்கள் 4 வருஷம் 5 வருஷம் அப்படி பண்ணும்போது உங்களோட மண் வளமும் மேம்படும், பூச்சியும் தாக்காது, உங்களுக்கு நோயும் வந்து சீக்கிரமாக வராது. இதன் மூலிமா வந்து நம்ம மண் வளத்தை மேம்படுத்தலாம். அதாவது நீங்கள் வந்து அது ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, நிலத்துக்கு தேவையானதை வந்து வரப்பு கொடுக்கணும், நம்மளுக்கு தேவையானதை வந்து நிலம் கொடுக்கும் அப்படின்னு ஒரு கான்செப்ட்டு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு எரு வைக்கிறோம் நிலத்துக்கு. அந்த எரு வந்து அந்த சாப்பாடை வந்து அந்த செடி சாப்பிட்டுட்டு அது மூலிமா நம்மளுக்கு வந்து காய்கறியாக கொடுத்துட்டு அது வந்து அந்த சத்து வந்து காய்கறி மூலிமா வெளியே போயிடுது. அப்போ வந்து மண்ணில் வந்து அந்த சத்து வந்து நம்மளுக்கு குறைஞ்சிடுது. அப்போ வந்து திரும்ப அந்த மண்ணுக்கு வந்து நம்மளுக்கு சத்து வந்து எப்படி நம்மளுக்கு கிடைக்க வைக்கணும் அப்படின்றது தான் நம்ம வந்து மண் வளம் மேம்படும்.
இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் போட்டிருந்தாங்கன்னா நம்ம வந்து அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிடுவோம். கீரையை போட்டாலும் அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிடுவோம். கிழங்கு, அதாவது சிறுவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி, மஞ்சள் இதெல்லாம் நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா அதோட இலைகள்லாம் வந்து காஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம். அப்போ அந்த இலை தழைகள் வந்து காயும் போது அது வந்து கீழே வந்து நம்மளுக்கு மண்ணில் போய் மக்கி அது ஹியூமஸ் மூலிமா நம்மளுக்கு வந்து கார்பன் சத்தை வந்து நம்மளுக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுத்துட்டு போயிடும். அதாவது நெல் போட்டிங்கன்னா அந்த நெல் வந்து நெல் போடுறது மூலிமா அதோட வேர்கள்லாம் வந்து மண்ணை வந்து நல்லா பொல பொலன்னு நம்மளுக்கு வந்து அந்த பொச பொசப்பு தன்மையை வந்து ஏற்படுத்திட்டு போயிடும். இந்த மாதிரி பண்ணும்போது மண் வளம் வந்து நம்மளுக்கு மேம்படணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரப்புகளில் வந்து நிலத்துக்கு தேவையான பயிர்களை வந்து நம்ம வந்து வரப்பு பயிராக போடணும். அதாவது கிளேரியா, இந்த மெக்சிகன் சன்ஃப்ளவரு, உளுந்து, காராமணி, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி வந்து காற்றில் இருக்கிற நைட்ரஜனை வந்து நம்மளுக்கு எடுத்து நம்மளுக்கு மண்ணுக்கு கொடுக்குற மாதிரி பயிர்களை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். அதாவது அந்த கிளேரிசீடியா வந்து எல்லா ஃபார்ம்லேயும் பெரும்பாலும் வச்சுருப்பீங்க, சில பேர் வச்சுருக்க மாட்டீங்க. அதாவது அந்த கிளேரிசீடியா வந்து என்ன வேலை பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நம்மளுக்கு வந்து காற்றில் இருக்கிற நைட்ரஜனை வந்து கன்வெர்ட் பண்ணி, அதாவது அமோனியா அப்படின்ற கண்டென்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து சாயிலோட வேரோட முடிச்சுக்கு கொடுக்கும். அது மூலிமா நம்மளுக்கு வந்து மண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. கிளேரிசீடியா வந்து காற்றில் இருக்கிற நைட்ரஜனை கன்வெர்ட் பண்ணி அமோனியாவாக நம்மளுக்கு வந்து சாயிலில் கொடுக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா மெக்சிகன் சன்ஃப்ளவர் சொல்லுவாங்க. அது வந்து கிளேரிசீடியா மாதிரிலாம் கிடையாது. அது வந்து காற்றில் இருக்கிற நைட்ரஜன் எடுத்துலாம் நம்மளுக்கு அது கொடுக்காது. அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து மெக்சிகன் சன்ஃப்ளவரோட வேர் வந்து எந்த அளவுக்கு ஆழத்தில் போகுதோ அந்த ஆழத்தில் இருக்கிற நைட்ரஜன், பொட்டாஷு, பாஸ்பரஸ் அதை அப்படியே அது வந்து வேர் மூலியமாக எடுத்து அந்த செடி வளரும். அந்த செடியை வந்து நம்ம கட் பண்ணி அதோட இலை தழைகள், அதோட தண்டுகளை வந்து நம்ம அரைச்சோ இல்லை வந்து அதை மக்க வச்சோ மண்ணுக்கு கொடுக்கும்போது மண்ணுக்கு தேவையான நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் எல்லாமே நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக கிடைக்கும். இந்த உளுந்து, தட்டைப்பயிறு, காராமணி இதெல்லாம் வந்து லெகுமினஸ் குடும்பம். இது வந்து நம்மளுக்கு அதே போல் காற்றில் இருக்கிற நைட்ரஜன் எடுத்து நம்மளுக்கு வந்து மண்ணுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் வரப்பு பயிராக இதெல்லாம் நீங்கள் போடும்போது நிலத்துக்கு தேவையான எருவை வந்து நம்ம வந்து வரப்பு பயிர் வந்து நிலத்துக்கு தேவையான இன்புட்டை வந்து அது கொடுக்கும். நம்ம அதில் காய்கறிகள் பயிர்கள் பண்ணும்போது நம்மளுக்கு தேவையானதை அந்த நிலம் கொடுக்கும். இந்த மாதிரி கான்செப்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நிலத்துக்கு தேவையான சாப்பாடை வரப்பு கொடுக்கணும், நம்மளுக்கு தேவையான சாப்பாடை நிலம் கொடுக்கும். இந்த கான்செப்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பயிர் சுழற்சி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நோய் தாக்குதல் வராது, பூச்சி தாக்குதல் வராது, மண் வளமும் மேம்படும். இதை வந்து நீங்கள் இயற்கை விவசாயியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து பயிர் சுழற்சி முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து இந்த தாக்குதலாம் நம்ம வந்து மீண்டு நம்ம ஒரு சிறந்த அறுவடையை வந்து நம்ம கண்டிப்பாக எடுக்கலாம்.
இதை நீங்கள் வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ஒரு நல்ல முறை. இதை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணினே இருக்கணும். இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து நம்ம வந்து இயற்கை வேளாண்மை பண்ணுறோம் அப்படின்ற சர்டிஃபிகேட்டுக்கும் இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட மண்ணுலேயே வந்து கார்பன் கண்டென்ட் நம்மளுக்கு வந்து அதிகமாகும். இந்த CN ratio அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தக்க பூண்டு போடுவாங்க, சன்னம்பு போடுவாங்க. சன்னம்பு தான் இப்போ வந்து நம்ம சனப்பன்னு சொல்கிறோம். தக்கப்பூண்டு, சன்னம்பு, இந்த கொளஞ்சி இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நைட்ரஜனில் இருக்கிற காற்றுல இருக்கிற நைட்ரஜன் வந்து நம்மளுக்கு நிலத்தில் வந்து நிலத்தை வந்து நீங்கள் எப்போனா ஃப்ரீயாக போட்டு வச்சுருக்கீங்க, காலியாக இருக்குது, அதுக்கு நீங்கள் ரெஸ்ட்டு ஏதாச்சும் கொடுத்துருக்கீங்க, இல்லை எந்த பயிரும் நீங்கள் பண்ணல அப்படின்னா இந்த மாதிரி சனப்பை, தக்கப்பூண்டு, கொளஞ்சி, பழதானியம், நவதானியம் இதெல்லாம் நீங்கள் போட்டு விதைச்சி அது வந்து பூ பூக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நிலத்துல மடித்து அதை வந்து மடக்கி உழுதுனீங்கன்னா அது மூலிமா நம்மளுக்கு வந்து நல்ல சாயிலில் வந்து ஒரு நல்ல கார்பன் கண்டென்ட் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும். பயிர்களுக்கு தேவையான சத்துக்களும் அது மூலிமா நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு வகையான பயிர் பண்ணும் போதும் அது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு அறுவடையை கொடுக்கும். இது மூலிமா நம்ம வந்து விவசாயிகள் வந்து பலன் பெறலாம். அதனால் தொடர்ந்து வந்து இந்த பயிர் சுழற்சி முறையை வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள். அது மூலிமா நம்மளுக்கு வந்து மண் வளத்தை வந்து கண்டிப்பாக மேம்படுத்தலாம். தொடர்ந்து இப்படி பண்ணும்போது அதில் இருக்கிற நுண்ணுயிரிகளோட எண்ணிக்கையும் அதிகமாகும். அது மூலிமா நம்மளுக்கும் ஒரு சிறந்த வகையான அறுவடை எடுக்கலாம். இதான் நம்மளுக்கு வந்து பயிர் சுழற்சி முறையில் வந்து நம்ம அதிகம் ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நைட்ரஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கிளேரியா, மெக்சிகன் சன்ஃப்ளவரு, இந்த உளுந்து, காராமணி, இதுமாதிரி நம்ம சொன்ன மாதிரி இந்த விஷயத்தில் எல்லாமே நைட்ரஜன் இருக்குது. அதாவது இந்த சிலிக்கா அப்படின்லாம் சொல்லுவாங்க. சிலிக்கா நம்மளுக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் அப்படி சொல்லுவாங்க. சிலிக்கா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூங்கிலோட இலைத்தழைகள், அதாவது காஞ்ச இலைகள் தழைகள் வந்து சிலிக்கா இருக்குது. அதை நீங்கள் வந்து மல்ச்சிங் போடுறது மூலிமா அந்த மூடாக்கு வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து மக்கி அது வந்து நம்மளுக்கு மண்ணுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்தாக நம்ம வந்து அது போகும். அதுக்கப்புறம் போரான் டிஃபிஷியன்சி, அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பீர்க்கங்காய், புடலங்காய், இந்த கொடி வகை பயிர்கள்லாம் வந்து அதோட காய்கறி அதோட காய் வந்து ஷேப்பாக வராமல் ஒரு மாதிரி கீழே வந்து இப்படி ஒரு மாதிரி வளைஞ்சி இப்படி போகும். அந்த காய் அப்படியே பெண்டாக இருக்கும். அது வந்து போரான் குறைபாடு, அந்த கால்சியம் குறைபாடு அப்படின்லாம் வரும். அதுக்கு வந்து நீங்கள் அந்த எருக்கு கரைசல் இருக்குது. எருக்கு வந்து சிறந்த ஒரு போரான் கண்டென்ட் இருக்குது.
அந்த எருக்கை வந்து நீங்கள் நம்ம நாட்டு மாட்டு கோமியத்தில் வந்து நீங்கள் வந்து அந்த எருக்கு இலையை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கலாம், சாயில் ட்ரென்ச்சாகவும் கொடுக்கலாம். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த கொடி வகை காய்கறிகளில் வந்து அந்த காய் வந்து வளையாமல் ஒரு சிறந்த நம்மளுக்கு வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் சில விவசாயிகள் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த கொடி காய்கறிகள்லாம் நாங்கள் போட்டோம், அது வந்து உடனே இலைலாம் லீஃப்லாம் மஞ்சள் ஆகிடுது, கொஞ்ச நாள்லேயே வந்து அதோட அறுவடை வந்து முடிஞ்சு போயிடுது அப்படி சொன்னாங்க. அதாவது அதான் நம்ம வந்து செடிங்களுக்கு வந்து எந்த ஒரு ஆரோக்கியமான நம்ம சாப்பாடு கொடுக்குறோமோ திரும்ப வந்து நம்ம அந்த அளவுக்கு ஆரோக்கியமான நம்மளோட அதோட அவுட்புட்டு அது நம்மளுக்கு திரும்ப கொடுக்கும். நம்ம என்ன அது செடிகளுக்கு கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை நாளில் வந்து ஸ்ப்ரே பண்ணால் வந்து கண்டிப்பாக அது வந்து பிளான்ட் அப்சர்வ் பண்ணாது. சாயில் ட்ரென்ச்சிங் மூலிமா நம்ம வந்து அதுக்கு வந்து உரம் கொடுக்கலாம். மீன் அமிலம் அதை வந்து நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணலாம், பஞ்சகவ்யா அப்படி பண்ணலாம். அதாவது மல்லாட்டை புண்ணாக்கு இருக்குது, அதையும் நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் பண்ணலாம். ஒரு 10 கிலோ மல்லாட்டை புண்ணாக்கு எடுத்து ஒரு 200 லிட்டர் ட்ரம்மில் போட்டு தண்ணி ஃபில் பண்ணிட்டு அது ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அது வந்து பால் மாதிரி ஒரு லிக்யூடாக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு செடிக்கு வந்து அந்த செடியோட சின்ன செடியாக இல்லை பெரிய செடியான்னு பார்த்து அதை நீங்கள் வந்து அந்த செடியோட வளர்ச்சியை பொறுத்து நீங்கள் அதுக்கு செடி செடிக்கு வந்து வேரில் நம்ம வந்து அதை ஊற்றி விடலாம். அப்படி பண்ணும்போது அது சீக்கிரமாகவே அப்சர்வ் பண்ணி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதிரி பண்ணலாம். தொடர்ந்து இது மாதிரி வந்து நம்ம இயற்கை விவசாயத்துக்கு தேவையான வந்து பல ஆலோசனைகள் வந்து கொடுக்குறோம். சில பிரச்சனை வந்து எப்படி நம்ம சரி பண்ணணும், அது மூலிமா எப்படி நம்ம அறுவடை அதிகமாக எடுக்கலாம், இந்த மாதிரி பல பல இயற்கை விவசாயத்தை பற்றி பல தகவல் வந்து நம்மளை வந்து நம்மளோட சேனலில் வந்து வரும் காலங்களில் பார்ப்போம். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இயற்கை விவசாயத்தை பற்றி பல தலைப்புகளில் இனி வரும் காலங்களில் நம்ம வந்து கண்டிப்பாக பேசுவோம். நீங்களும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி.